வணக்கம், இது உங்கள் Bhavani Amma Samayal. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வருஷம் வெயில் கடுமையாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க நியூஸில். அதனால் இந்த வெயிலை சமாளிக்கிறதுக்கு நான் நாலு வகையான ட்ரிங்க்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். நாலு வகையான ட்ரிங்க்ஸை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பழைய சோறு கஞ்சி தான் பார்க்க போகிறோம். இந்த பழைய சோறு வந்து ரெஸ்டாரண்ட்லேயே பெரிய பெரிய விஐபிங்கெலாம் கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. இது ரொம்ப உடம்புக்கு குளுமை, டாக்டருங்களே ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இது வந்து சுகர் பேஷண்ட் கூட தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு. இந்த பழைய சோறு வந்து நைட்டு வடித்து மிச்சம் சாதம் இதெல்லாம் தண்ணி ஊற்றி வச்சிருந்து அதை ஒரு மாதிரி மண் பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றிடணும். கொஞ்சம் ஊற்றிட்டு மோர் ஊற்றிடணும். ஊற்றிட்டு இந்த தண்ணி சாதத்துக்கு வந்து கல் உப்பு தான் போடணும், சால்ட்டு போடக்கூடாது. சின்ன வெங்காயம், பச்சை மிளகா. இப்போ இந்த பழைய சோறை இப்படியே கூட சாப்பிட்லாம். ஆனால் நம்ம இப்போ டிஃப்ரெண்ட்டாக பண்ணி எடுத்துகிட்டு வர போகிறோம். இந்த பழைய சோறை மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துக்கிறோம். இந்த மாதிரி நம்ம ஒரு கிளாஸ் குடிச்சோமா வயிறுக்கு நல்லா குளுமை. இதில் சாம்பார், வெங்காயம், மோர்லாம் ஊற்றிருக்கிறோம். இது நல்ல ஒரு குருச்சி. இது ஒரு கிளாஸ் எடுத்துக்கினாவே ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதேமாதிரி நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் யார் யார் இந்த மாதிரி குடிச்சிருக்கீங்கன்றதை சொல்லுங்கள். அடுத்து இன்னொரு சம்மர் ட்ரிங்க் பார்க்கலாம். இந்த சம்மரோட ஹீரோ யாருன்னு பார்த்தா மாங்காய், மாம்பழம் தான். நம்ம மாம்பழத்தில் ஜூஸ்லாம் போட்டு பார்த்துருக்குறோம். இந்த மாங்காயில் கூட நம்ம சாம்பாரில் போட்டிருக்கோம், குழம்புல போடுவோம், ஊறுகாய் போடுவோம், ஜெல்லி பண்ணியிருக்கோம், எல்லாம் நிறைய பண்ணி கேண்டி மாதிரி சாப்பிட்டுருக்குறோம். ஆனால் இதில் வந்து நம்ம ஜூஸ் போட போகிறோம். ஜூஸ் போட்டு நிறைய பேர் சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க மாங்காயில். இப்போ நம்ம இந்த மாங்காயில் ஒரு ஜூஸ் போட போகிறோம். அதுக்கு வந்து இந்த ஒரு மாங்காய் தேவை. இவ்வளோ பெரிய மாங்காய் தேவைப்படாது. இதுலேருந்து கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். இவ்வளோ கூட தேவைப்படாது. இதுலேயும் பாதி வெட்டிக்கலாம். இவ்வளோ இருந்தால் போதும். நம்ம ஜூஸ் தான் போட போகிறோம். இப்படி தான் கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம விருப்பம் தான், எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் நம்ம கொஞ்சம் பொடியாக நறுக்கி வச்சுக்கிற மாங்காய் துண்டுகளை போட்டுடலாம். ஒரு அரை கப்பு தயிர் ஊற்றிக்கலாம். கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்க. நான் கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். ஒரு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, கருவேப்பிலை ஒரு கொத்து, கொத்தமல்லி தழை கொஞ்சம், சீரகம் கொஞ்சம், பெருங்காயம் ஒரு ரெண்டு சிட்டிகை, தண்ணி ஒரு அரை லிட்டரு ஊற்றி அடிச்சிக்கலாம்.
நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை வடிகட்டிக்கலாம். இப்போ வடிகட்டி வச்சுருக்கிறத நம்ம எதில் சர்வ் பண்ணுறோமோ அதில் ஊற்றிக்கலாம். இது வந்து மாங்காய், மோர், சீரகம் இதெல்லாம் போட்டு தான் நல்லா வயிற்றுக்கு ரொம்ப ஒரு குளிர்ச்சி. இந்த ட்ரிங்க்ஸை நீங்கள் அடிக்கடி வீட்டில் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான், மாங்காய் மோர் ரெடி ஆயிடுச்சு. இது கூட ஐஸ் க்யூப் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிற மாங்காய் பீஸு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா புளிப்பாக சம்மர் ட்ரிங்க்குக்கு மாங்காய் மோர் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து சம்மர் ட்ரிங்க் பார்க்கலாம். அடுத்த சம்மர் ட்ரிங்க் என்னன்னு பார்த்தோமா, இந்த ட்ரிங்க்ஸ் வந்து மூணு வேளை சாப்பாட்டுக்கு முன்னாடி எடுத்துக்கிறது இந்த வெள்ளரிக்காய் தான். இந்த வெள்ளரிக்காய் ரொம்ப நல்லது. கண் எரிச்சலுக்கு நல்லது, யூரின் எரிச்சல் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இது அவங்களுக்கு இது சரி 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 பண்ணும். மாதவிடாய் ப்ராப்ளம் இருக்கிற லேடிஸுக்கு ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப உதவி பண்ணும். அடுத்தது பாடி ஹீட்டு கம்மி பண்ணும். ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப நல்லது. இந்த வெள்ளரிக்காய் வந்து மலச்சிக்கலுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து பிஞ்சாக இருக்கிறது வந்து அப்படியே சாப்பிட்லாம். இந்த மாதிரி பெரிய சைஸாக இருந்தால் சால்ட்டு பெப்பர் போட்டும் சாப்பிட்லாம். இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற வெள்ளரிக்காய் வந்து இவ்வளவும் தேவைப்படாது, பாதி தான் போட போகிறேன். மிச்சம் வந்து சாப்பிட வச்சுக்க போகிறோம். இப்போ இது கூட என்னென்ன சேர்க்க போகிறோன்னா, கொத்தமல்லி கொஞ்சம், கல் உப்பு, இஞ்சி ஒரு துண்டு பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன், லெமன் வந்து பாதி சைஸு. இப்போது இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி வச்சுக்கிற வெள்ளரிக்காவை வடிகட்டிக்கலாம். இதை வடிகட்டி வச்சுக்கிற வெள்ளரி ஜூஸை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நம்ம உடம்புக்கு பல நன்மைகள் கொடுக்கக்கூடிய இந்த வெள்ளரி ஜூஸை அடிக்கடிக்கு நம்ம சேர்த்துக்கணும். இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லது. இதேமாதிரி அடிக்கடி நீங்கள் செஞ்சு நம்ம உடம்புக்கு பல நன்மைகள் தரக்கூடியதை அடிக்கடி செஞ்சு குடிங்க. அவ்வளோதான், சம்மர் ட்ரிங்க் ரெடி. அடுத்த சம்மர் ட்ரிங்க் பார்க்கலாம். சம்மர்னாவே நம்மளுக்கு ஜூஸ் வர்றது ஞாபகம் லெமன் ஜூஸ் தான். லெமன் ஜூஸ்னா வித்தியாசம்னு பார்ப்பீங்க. வாங்க நம்ம டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம். சர்க்கரை வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். சிலர் கம்மியாக பிடிக்கும், சிலருக்கு இனிப்பாக பிடிக்கும். அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. எந்த ஜூஸ் போட்டாலும் ஒரு கல் உப்பு போடணும். நான் வந்து ஒரு கல் உப்பு போடுறேன். அப்போ தான் இனிப்பு தூக்கலாக கொடுக்கும். தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ஒரு ஓட்டு ஓட்டிட்டோம். ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம லெமன் கட் பண்ணும்போது ஒரு சின்ன சைஸில் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதையும் போட்டு ஒரு பல்ஸ் முல்லை போட்டு எடுக்கலாம். இப்போது இந்த ஜூஸை வடிகட்டிக்கலாம்.
இந்த பாதாம் பீஸ் வந்து நாங்கள் நைட்டே ஊற வச்சிட்டோம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கலாம். இந்த சப்ஜா வந்து ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். இதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கலாம். அது நம்ம வடிகட்டி வச்சுக்கிற லெமன் ஜூஸ் இதில் ஊற்றிக்கலாம். இது கூட கொஞ்சம் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், லெமன் ஜூஸ் ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதான், நாலு வகையான ட்ரிங்க்ஸ் ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்கள் அடிக்கடிக்கு செஞ்சு குடிங்க. அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி குடித்தாதான் நம்ம இந்த வெப்பத்துலேருந்து நம்ம உடம்ப காப்பாற்றிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களெலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களாம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.